வாருங்கள், வாருங்கள். நான் பொன்னிவள நாட்டை ஆண்ட காராள குடும்பத்தைப் பற்றிய கதையை சொல்லப் போகிறேன். இந்த கதை சோழ மன்னர் காலத்தில் தென்னிந்தியாவில் நடந்தது.
கோலாத்தாவும் அவனது அன்பு மனைவி அரியநாச்சியும் தற்பொழுது உயிருடன் இல்லை. அவர்கள் எனக்கு நல்ல உறுதுணையாக இருந்தனர். நீண்ட நாட்களுக்கு முன்பு அவர்களது விசுவாசத்திற்காக நிலத்தின் ஒரு பகுதியை கொடுத்தேன். அன்று முதல் கோலாத்தா கடுமையாக உழைத்து தனது குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வந்தான். கடவுளின் அருளினால் குன்னுடையான் அவர்களுக்கு கிடைத்தான். ஆனால் இன்று கோலாத்தாவும் அவனது மனைவி அரியநாச்சியும் உயிருடன் இல்லை. 5 வயதான குன்னுடையான் தன்னை தானே கவனித்துக் கொள்ள வேண்டிய நிலைமை. நான் அவனுக்கு ஆறுதல் கூறி அவனை நன்கு வளர்க்க முயற்சித்தேன். இந்த அனாதை சிறுவனுக்கு இனி வரும் காலம் சிறப்பாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
சோழ மன்னர் அரண்மனையில் இருந்த சமயத்தில் தங்கவள நாட்டில் உள்ள பங்காளி கவுண்டர்கள் ஒன்று கூடி அங்கிருந்த விநாயகர் கோயிலில் முக்கியமான விவாதத்தில் ஈடுபட்டனர்.
தம்பிகளா, நம்ம குடும்ப விவகாரம் தெரியும்ல? ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி சோழ மன்னர் மொத்தமா இருந்த நிலத்தை நம்ம பெரியப்பாவுக்கு கொடுத்துட்டாரு.
ஆமா, அந்த 9 பேர்ல மூத்தவனான கோலாத்தாவுக்கு சோழ மன்னர் பொன்னிவளாங்கிற ஒரு நாட்டையே கொடுத்தாரு. மத்த 8 சகோதரர்களுக்கும் தங்கவளாங்கிற நாட்டை சோழ மன்னர் பரிசா கொடுத்தாரு.
பொன்னிவளா செழிப்பான பூமி, ரொம்ப பெரிய நிலம். இப்படி செஞ்சது ரொம்ப தப்பு.
யோசிச்சு பாருங்க.
கோலாத்தாவோட மனைவி ஒரு மலடி, ஒரு குழந்தைய கூட பெத்தெடுக்கல. பல வருஷங்களுக்கு அப்புறமா எவ்வளோ ஒருத்தி பெத்த குழந்தைய தத்தெடுத்துக்கிட்டாங்க. அனாதையா இருந்த அந்த பயல ஏதோ கல்லுக்கு கீழேந்து கண்டெடுத்தாங்களாம்.
கோலாத்தாவையும் அவன் மனைவியையும் யம மேலோகத்துக்கு கொண்டு போயிட்டான். அந்த பெரிய மாளிகையில அந்த சின்ன பையன் மட்டும் தனியா இருக்கான்.
இதுதான்ப்பா நமக்கு சரியான சந்தர்ப்பம். இப்பவே பொன்னிவளாவுக்கு போயிடுவோம். அந்த சின்ன பயலால நம்மள ஒன்னும் செய்ய முடியாது. பொன்னிவளால இருக்கிற செழிப்பான நிலத்தை நாம கைப்பத்திடுவோம். அதுல வர வெள்ளாமைய நாம அனுபவிப்போம்.
அந்த நிலம் எங்களுக்கு தான் சேரணும். நாங்க தான் அதுக்கு வாரிசு. அந்த பூமிய நமக்குள்ளேயே நாம பங்கு போட்டுக்கலாம்.
பொன்னிவள நாட்டில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு தங்கவள நாட்டு பங்காளி கவுண்டர்கள் அனைவரும் சுட்டெரிக்கும் வெயிலில் நண்பகலில் வந்து சேர்ந்தனர்.
நாம எல்லாருமா அங்க போக வேண்டாம். கூட்டத்தை பார்த்தா அந்த சின்ன பையன் பயந்துருவான். 3 பேர் முன்னாடி போறோம், நீங்கெல்லாம் அப்புறமா வாங்க.
யார் நீங்க? இங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க?
நாங்கெல்லாம் தங்கவளாவை சேர்ந்த விவசாயிங்க. எங்களுக்கு சேர வேண்டிய நிலத்தை கைப்பத்த வந்திருக்கோம். எங்க அந்த சின்ன பையன் குன்னுடையா?
பாவம் அந்த புள்ள பெத்தவங்கள பறி கொடுத்துட்டு நிக்கிறான். அவங்க அப்பா அம்மாவுக்காக செய்ய வேண்டிய 8வது நாள் காரியத்துக்கு நாங்க இங்க ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
நீங்க ஒரு உண்மைய மறந்துடாதீங்க. இவன் எங்க பெரியப்பாவுக்கு பிறந்த சொந்த பையன் இல்ல. எவ்வளோ ஒருத்தி இவனை பெத்து போட்டுட்டு ஓடி போயிட்டா, அதுவும் காட்டுக்குள்ள. கோலாத்தா தான் இந்த பையனை கூட்டிட்டு வந்து வளர்த்து விட்டாரு.
ஒரு அனாதை பையன் இந்த பொன்னிவள நாட்டை ஆள்றத விட எங்களுக்குள்ளேயே இந்த நாட்டை நாங்க பங்கு போட்டுக்கிறோம். அவனுக்கு ஒரு பங்க நாங்க கொடுத்துறோம்.
உங்க நிலத்தை பத்தி பேசுறதுக்கு வேற நேரமே கிடைக்கலையா?
இந்த இறுதி சடங்குல கலந்துக்க சோழ மன்னர் எப்ப வேணாலும் இங்க வரலாம். நீங்க அவர்கிட்டயே கேட்டுக்கோங்க.
சோழ மன்னர் வந்துட்டு இருக்காரு, நெருங்கிட்டாரு.
வாருங்கள் வாருங்கள் தங்கவள நாட்டு விவசாயிகளே, எதற்காக இங்கு வந்துள்ளீர்கள்? கோலாத்தா அரியநாச்சி அவர்களின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள வந்திருக்கிறீர்களா?
அரசே, இந்த குன்னுடையான் எங்க பெரியப்பா கோலாத்தாவோட சொந்த பையன் இல்ல. அதனால எங்க உரிமைய நாங்க ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டோம். எங்க பெரியப்பாவும் பெரியம்மாவும் இப்ப உயிரோட இல்ல.
என்ன சொல்கிறீர்கள்? இந்த நிலம் உங்களுக்கே சொந்தமானது என்று நினைத்திருந்தால் இதை முன்பே வந்து கேட்டிருக்க வேண்டியதுதானே? இந்த சிறுவன் 5 வருடங்களாக இங்குதான் இருக்கின்றான். இவனது பெற்றோர்கள் மறைந்த பிறகு இப்பொழுது ஏன் வந்து கேட்கிறீர்கள்? அவர்கள் இருந்த பொழுதே இதை அவர்களிடம் கேட்டிருக்கலாம் அல்லவா? இந்த சிறுவனிடமிருந்து அந்த சொத்தை எடுத்துக்கொள்ள இப்பொழுது உங்களுக்கு உரிமை இல்லை. இத்தருணத்தில் அதை கேட்பதும் முறையல்ல.
அரசே, இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம்தான் நாங்க இங்க வரலான்னு இருந்தோம். ஆனா அதுக்குள்ள எங்க பெரியப்பா பெரியம்மாவோட காலம் முடிஞ்சே போச்சு. இவனை நாங்க பாத்துக்கிறோம்.
இந்த சிறுவனை நன்கு வளர்ப்பதை விட அவனது நிலத்தை எப்படி அபகரிக்கலாம் என்ற எண்ணமே உங்கள் மனதில் இருக்கும்.
மன்னா, இது இப்போ அறுவடைக்கான காலம். அறுவடைய பத்தியோ இந்த நிலத்தை பராமரிக்கிறத பத்தியோ இந்த சின்ன பையனுக்கு எதுவுமே தெரியாது. இத பத்தி அவன் கவலைப்பட வேண்டாம். நாங்க அவனுக்கு ஒரு பங்க கொடுத்துறோம். நாங்க அவனோட சொந்தக்காரங்க. அவனை நாங்க நல்லாவே கவனிச்சுப்போம்.
இந்த நிலத்தின் விளைச்சலில் இருந்து ஒரு பங்கினை இச்சிறுவனுக்கு அளிப்போம் என்று எனக்கு சத்தியம் செய்து கொடுங்கள். குன்னுடையானுக்கு தகுந்த வயது வந்ததும் எந்த மறுப்பும் கூறாமல் பொன்னிவள நாட்டை அவனிடமே ஒப்படைத்து விட வேண்டும். அதுவரை நீங்கள் அவனை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். என்ன நான் சொன்னது புரிந்ததா?
புரிஞ்சுது அரசே, நீங்க சொல்றபடியே செய்யறோம்.
குன்னுடையா, நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். இவர்கள் உன்னை நன்றாக கவனித்துக் கொள்வார்கள். நீ பெரியவனானதும் அனைத்தும் உன்வசம் ஒப்படைக்கப்படும்.
நீங்க எல்லாரும் சோழ மன்னர் சொன்னதை கேட்டீங்கல்ல? குன்னுடையான் பெரியவனானதும் இந்த நிலத்தை அவனுக்கே திரும்ப கொடுத்துடணுமா?
அவன் திரும்பவும் வந்து இந்த வீட்டை பார்த்தான்னா இது அவங்க பெத்தவங்க கட்டின வீடுன்னு அவனுக்கு ஞாபகம் வந்துரும். அதனால இப்பவே நாம இந்த வீட்டை இடிச்சு தரமட்டமாக்கி இந்த இடத்துல ஆமணக்கு விதைய விதைச்சு விட்டுருவோம்.
ஓ ஓ, என்ன அண்ணா, பையனையும் அடிச்சு போட்டுட்டு அவன் நிலத்தையும் நீ எடுத்துக்கலான்னு பாக்குறியா?
அட நீ வேற, உன் அண்ணனோட சம்சாரத்தை பத்தி உனக்கு தெரியாதா என்ன? இந்த அனாதை பயலுக்கு அவளா சோறு போடுவா?
கவலைப்படாதீங்க, இந்த பயலை நான் கூட்டிட்டு போய் 10 நாள் எங்க வீட்ல வச்சுக்கிறேன். ஒருவேளை என் பொண்டாட்டி அவனை சரியா கவனிக்கலன்னா அவனை வேற யார்கிட்டயாவது கொண்டு விட்டுறேன்.
இந்தா, இந்த துணிய பிடி. இங்க பாரு, உன் துணிய கழட்டிப்புட்டு இந்த துணிய கட்டிக்க. வாங்க, நாம போலாம்.
ஏ புள்ள, கதவை தர, ஏன் மூடி வச்சிருக்க?
ஆமா, உங்க பின்னால நிக்கிற இந்த பையன் யாரு?
இந்த பையன் பொன்னிவலாவை சேர்ந்த கோலாத்தா கவுண்டரோட புள்ள. கொஞ்ச நாளைக்கு நம்ம வீட்ல தான் இருக்க போறான். நம்ம வீட்டு வேலையெல்லாம் செய்வான்.
எதுக்காக அந்த பையனை வச்சு இங்க சோறு போடணும்? நமக்கு வேற வேலை இல்லையா என்ன?
சும்மா ஒன்னும் சோறு போட போறதில்ல. கோலாத்தாவோட பூமியில நமக்கு ஒரு பங்கு கிடைக்கும்ல, அவனோட வருமானத்துல நமக்கும் ஒரு பங்கு கிடைக்கும்.
சரி சரி, அவனுக்கு நான் 10 நாளைக்கு மட்டும்தான் சோறு போடுவேன்.
அம்மா, எனக்கு ரொம்ப பசியா இருக்குமா, சாப்பிட ஏதாவது கொடுங்க.
இவனுக்கு முதல்ல சோத்த போடு, நான் போய் குளிச்சுட்டு வரேன். வெயில்ல வந்தது களைப்பா இருக்கு.
சரியான நாடோடி பையன். இந்தா, 7 நாளைக்கு முன்னாடி காய்ச்சின ராகி கஞ்சி சுடு தண்ணியில கலந்து வச்சிருக்கேன், குடி குடி. இன்னும் ஏன் காத்துட்டு இருக்க? உனக்கு பசிங்கிறதால தானே கொடுத்தேன்.
கடவுளே, இந்த கஞ்சிய குடிக்கணும்னு தான் என் தலையில எழுதியிருக்கா? பரந்தாமா, பாலும் சோறும் எனக்கு கிடைக்கவே கிடைக்காதா? பால் சோறு நெய் சோறு சாப்பிட்டு தானே எனக்கு பழக்கம். இப்ப வேற வழியே இல்ல, இந்த பழங்கஞ்சி தான் சாப்பிட்டாகணும் போல இருக்கு.
இப்படியே நாட்கள் பல சென்றன. எல்லா பங்காளிகளின் மனைவிமார்களும் ராகி கூழையே அவனுக்கு காலையிலும் மாலையிலும் உணவாக கொடுத்தனர். வேறு எந்த உணவும் கொடுக்கப்படவில்லை. இதை பார்த்த பங்காளி கவுண்டர் மனம் நொந்து அவனுக்காக இரக்கப்பட்டார். அனைத்து பங்காளிகளையும் கூப்பிட்டு மேற்கொண்டு என்ன செய்வது என்று விவாதித்தார்.
என்னால இந்த பையனை இனிமே எங்க வீட்ல வச்சுக்க முடியாது. என் சம்சாரம் இவனுக்கு சோறே போடுறதில்ல.
அட என்னப்பா நீங்க, வேற ஒருத்தவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சாலும் இதே பிரச்சனை தானே மறுபடியும் வரும். அதை விட ஒரு திருவோட்டை வாங்கி இவன் கையில கொடுத்துருவோம். ஒவ்வொரு வீடா ஒரு 10 வீட்ல போய் பிச்சை எடுக்கட்டும், ஏதாவது கிடைக்கும்.
இவன் காலையில நம்ம ஆடு மாடுகளை கூட்டிட்டு போய் மேய்ச்சிட்டு வரட்டும். அதுக்கப்புறம் வீடு வீடா போய் பிச்சை எடுத்து சாப்பிட்டும்.
அதே மாதிரி ராத்திரி நேரத்திலயும் பிச்சை எடுத்து பொழைச்சிக்கிட்டோம்.
எனக்கு ஒரு யோசனை. அவன் சாப்பிட்டு முடிச்ச பிறகு அங்க இருக்கிற கொட்டகையில போய் இவன் தூங்கட்டும்.
சின்னஞ்சிறுவனான அவன் கடுமையாக உழைத்தான். எல்லோருடைய கட்டளைப்படி வீட்டு வேலைகள் அனைத்தையும் செய்தான். வீட்டுக்கு வீடு தண்ணீர் இறைத்து ஊற்றினான். வேகாத வெயிலில் விறகு சுமந்தான். ஆனாலும் பங்காளிகள் அவனை அடித்து உதைத்து அவமானப்படுத்தினார்கள். ஆதரவற்ற அனாதையானான் குன்னுடையான். இப்படியே வருடங்கள் சில கடந்தன. குன்னுடையான் உடல் மெலிந்து போனான்.
10 வருஷமா இவங்க எனக்கு வெறும் ராகி கூழ தான் கொடுக்கறாங்க. யாராவது எனக்கு குழம்பு சோறு கொடுக்க மாட்டாங்களா?
இவ்வளவு வருடங்கள் பங்காளிகள் அவனை எப்படி நடத்தினார்கள் என்று புரிந்து கொள்ளக்கூடிய வயது வந்தது அவனுக்கு.
நான் தான் இப்ப நல்லா வளர்ந்துட்டனே, நான் ஏன் இந்த நரகத்தை விட்டு போக கூடாது? ஏதாவது ஒரு பண்ணையில சேர்ந்து நான் வேலை செஞ்சா கூட அவங்க என்ன நல்லா பாத்துப்பாங்க.
இந்த மரம் நல்லா காஞ்சு போயிருக்கு. நான் இந்த மரத்தை உடைச்சு விறகுகளா ஆக்கி ஏன் சந்தையில போய் விற்க கூடாது? பரந்தாமா, கருட வாகனா, சங்கு சக்கரதாரியே, தங்களுடைய அருளால் தான் நான் இந்த பூமிக்கு வந்திருப்பது உண்மையானால் இந்த மரத்தில் உள்ள கிளைகள் அனைத்தையும் சுலபமா நான் உடைக்க தாங்கள் தான் அருள் புரிய வேண்டும். எனக்கு இப்ப ரொம்ப பசிக்குது. இது வேற ரொம்ப சுமையா இருக்கு. நாள் முழுக்க இதை என்னால இப்படி சுமக்க முடியாது. அதுக்குள்ள இதை யாராவது விலை கொடுத்து வாங்கிட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
இந்தாப்பா தம்பி, இங்க வா. இந்த விறகெல்லாம் விக்கிறதுக்கா? என்ன விலைன்னா தருவ?
அம்மா, தாயே, 5 வருஷமா நான் வெறும் கஞ்சியத்தான் குடிச்சிட்டு வரேன். நீங்க எனக்கு வயிறார சோறு போட்டீங்கன்னா நான் இந்த மொத்த விறகையும் உங்களுக்கே தந்துடுறேன்.
சரி சரி, நான் உனக்கு சாப்பாடு போடுறேன்.
ரொம்ப நன்றி பரந்தாமா, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா. 5 வருஷம் அறப்பட்டினிக்கு அப்புறம் எனக்கு இன்னைக்குதான் வயிறார சாப்பிட குழம்பு சோறு கிடைச்சிருக்கு.
ஏ புள்ள, உனக்கு யோசனையே கிடையாதா? நம்ம தோட்டத்துல காஞ்ச சொல்லிங்கெல்லாம் நிறையவே இருக்கு. அதை வச்சு அடுப்பெரிக்கலாம்ல, இலவசமா கிடைக்குது. அதை விட்டுட்டு முன்ன பின்ன தெரியாத இவங்கிட்ட ஏன் விறக வாங்குற? இவனுக்கு போய் குழம்பு சோறு போடுறியே. வரவன் போறவனுக்கெல்லாம் சோற போட்டு நம்ம சொத்தையே அழிச்சிருவ போல இருக்கே.
குதிரை நல்லா நெறிஞ்சி முள்ள அங்க நெறிஞ்சி
இதோ பாரு, ஒரு சின்ன பையன் ஓடி போறத நான் இப்ப பார்த்தேன். அனாதை பையன் போல தெரியுது. உடனே அவனை இங்க கூட்டிட்டு வா.
ஏய் தம்பி, நில்லு, ஓடாத, இங்க வா. நான் சொல்றேன்ல, இங்க வா. நீ யாருப்பா? இந்த பெரிய வீட்டு எஜமானே உன்னை வான்னு சொல்லி கூப்பிடுறாரு. பிள்ளையார் கோயில்ல இருந்துகிட்டு நீ ஓடுறத அவரு பாத்திருக்காரு.
ஐயா, என்ன விஷயம் சொல்லுங்க. நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா?
நீ தப்பு எதுவும் பண்ணல. அந்த வயசான பெரியவரு நீ யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா, அவ்வளவுதான்.
ஏன் தம்பி, நீ யாரு? எந்த நாட்டுல இருந்து வர?
ஐயா பெரியவரே, நான் காவேரி நதி பாயிர பொன்னிவள நாட்டை சேர்ந்தவன். அது ரொம்ப செழிப்பான பூமி. நான் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். என்னோட பேரு குன்னுடையான்.
நீ எந்த பரம்பரையை சேர்ந்தவன்?
அதுவா, நான் காராள பரம்பரைய சேர்ந்த கவுண்டருங்க.
அது போகட்டும், உங்க அம்மா அப்பாவோட பேர் என்ன?
எனக்கு 5 வயசா இருக்கும் போதே என் தாய் தந்தையை இழந்துட்டேனுங்க. அவங்க பேரு கூட எனக்கு தெரியாது. என் பங்காளிங்க என் சொத்தை புடுங்கிக்கிட்டு என்னை விரட்டி அனுப்பிட்டாங்க. நான் 5 வருஷமா ராகி கஞ்ச குடிச்சுக்கிட்டு ஆடு மாடுங்களை மேய்ச்சிட்டு இருந்தேன். பொறுக்க முடியாம ஓடி வந்துட்டேன்.
என்னாச்சுப்பா, ஏன் உன் மண்ணை விட்டுட்டு இங்க ஓடி வந்துட்ட?
நான் 5 வருஷமா குழம்பு சாதம் கூட சாப்பிட்டது கிடையாதுங்க. பசி தாங்காம ஓடி வந்துட்டேன்.
சரி, என் கூட வா. நீ சாப்பிட்ற அளவுக்கு உனக்கு வயிறார குழம்பு சாதம் நான் போடுறேன்.
நீங்க குழம்பு சாதம் கொடுத்தா நான் எந்த வேலை வேணாலும் செய்யறேங்க.
சரிப்பா, நீ என் கூட வா. முதல்ல நிலத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போவோம். பசங்களா, இந்த பையன் ஒரு விவசாயியோட மகன். இவன் பொன்னி வளாவிலிருந்து இங்க வந்திருக்கிறான். காவேரி ஆறு ஓடுற பூமி பாது. சின்ன வயசுலயே இவன் அம்மா அப்பாவை இழந்துட்டான். பங்காளிங்க இவனோட நிலத்தையெல்லாம் பிடுங்கிக்கிட்டாங்களாம்.
இது ரொம்பவே அநியாயம்.
ஆடு மாடுகளை மேய்க்க சொல்லி கொடுமைப்படுத்திருக்காங்க. சோத்த கண்ணில் காட்டாம ராகி கூழையே ஊத்திருக்காங்க. பாவம், பசி பொறுக்காம ஓடி வந்துட்டான். நாம தான் அடைக்கலம் தரணும்.
ஐயோ பாவம் இந்த பையன்.
இத பாருங்கப்பா, இந்த பையனை நம்ம பண்ணையில வேலைக்கு சேர்த்துக்கலாம். நாம என்ன வேலை கொடுத்தாலும் இந்த பையன் அதை செய்வான்.
எங்களை பொறுத்தவரை எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்ல. என்னத்த பெருசா இழந்துட போறோம்? ஆனா அம்மாவோட குணம்தான் உங்களுக்கே தெரியுமே. இவனுக்கெல்லாம் அவங்க சோறு போடுவாங்களா என்ன?
அது அப்புறம் பாப்போம். முதல்ல இந்த பையனுக்கு ஒரு வேலையை கொடுத்து வயிறார குழம்பு சோறு போடுவோம்.
நம்ம மாடுக மேயற நிலத்தை அவனுக்கு காட்டுவோம். மாடுகளை குளிப்பாட்டி விட்டுட்டு அப்படியே நமக்கு சுள்ளிகளையும் எடுத்துட்டு வரட்டும்.
இதோ பாருப்பா குன்னுடையான், இந்தா இந்த அருவாளை புடி, அங்க இருக்கிற முள்ளு செடிகளெல்லாம் வெட்டி எறி. அதுக்கப்புறம் ஆடு மாடுகளுக்கெல்லாம் தீனி வை.
பரந்தாமா, கருட வாகனா, சங்கு சக்கரதாரியே, தங்களுடைய அருளால் தான் நான் இந்த பூமிக்கு வந்திருப்பது உண்மையானால் என்னுடைய ஒரே வெட்டில் இந்த முள்வேலி ஒரு சேறு விழ வேண்டும். தாங்கள் தான் அருள் புரிய வேண்டும்.
இத பாரு, இந்த பையனை விட்டுறவே கூடாது. இவனை கெட்டியா புடிச்சுக்கணும். 50 ஆளு 15 நாள்ல வேலை செஞ்சா கூட இந்த வேலை இவ்வளவு சீக்கிரம் முடிச்சிருக்க முடியாது.
அப்பா, இந்த பையனை விட்டுடக்கூடாது. எவ்வளவு வேகமா அந்த முள்ளிச்செடிகளை வெட்டியிருக்கான். அவனுக்கு கொஞ்சம் நிலத்தையும் கொடுத்து கல்யாணமும் செஞ்சு வைப்போம்.
பசங்களா, நீங்க யார கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
இத பாரு, முதல்ல நம்ம பசங்களுக்கு குழம்பு சோறை போடு, அதுக்கப்புறம் இந்த பையனோட முழு கதையும் சொல்றேன்.
அம்மா, சாப்பாடு தயாராயிடுச்சா? இத பாருங்க, இனி உங்களுக்கு நாங்க 2 பசங்க மட்டும் இல்ல, மூணாவதாவும் ஒருத்தன் வந்திருக்கான் பாருங்க. எங்களுக்கு போடுற மாதிரியே இவனுக்கும் குழம்பு சாதம் போடுங்க, வயிறார சாப்பிடட்டும்.
அம்மா, இந்த பையனுக்கு நல்லா குழம்பு சோறு போடுங்க. அவன் காலையிலிருந்து நமக்காக எவ்வளவு வேலை செஞ்சிருக்கான் தெரியுமா? அவனை நம்ம கூட வச்சுக்கிட்டு நிலத்துல ஒரு பங்கை கொடுக்கலான்னு முடிவெடுத்திருக்கோம்.
மகனே, நான் இவனுக்கு சோறு போடுறேன், நீங்க போய் குளிச்சிட்டு வாங்க. ஏய் பயலே, இங்க வாடா. அனாத பயலே, இங்க உட்காரு. உனக்கு குழம்பு சோறு கேக்குதா? இந்தா இத குடி.
அம்மா, உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்?
ஆ?
நான் சொன்னது உங்களுக்கு புரியலையா?
கடவுளே, என் நிலைமைய பாத்தியா?
இது அநியாயம், இது அக்கிரமம். பெத்த அம்மாவையும் அடிக்கும் போது என்ன அடிக்க எவ்வளவு நேரம் ஆகும்? நான் இங்க இருந்து ஓடிடுறேன். இன்னும் எத்தனை நாள் தான் இப்படி நான் ஊரை விட்டு ஊரு ஓடிக்கிட்டே இருப்பேன்? என்னால முடியல. நடந்து நடந்து நான் களைச்சு போயிட்டேன். கடவுளே, பரந்தாமா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி கஷ்டப்படுவேன்? ரொம்ப சோர்வா இருக்கு, பசிக்கவும் செய்யுது, தனியா வேற இருக்கேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்னை காப்பாத்த ஏதாவது செய்யுங்க. அட, அங்க அழகான கோவில் கோபுரம் தெரியுது. ஒருவேளை அதுக்கு பக்கத்துல ஏதாவது ஊர் இருக்கலாம். நான் உடனே அங்க போறேன்.
இது கதையின் ஒரு பகுதிதான். ஆனால் முடிவல்ல. நேரம் வரும்போது பண்ணையார்கள் திருமணத்திற்கு சம்மதிக்க வேண்டியதுதான். அவர்களால் ஒருபோதும் மறுக்க முடியாது. பரந்தாமன் விஷ்ணு இதில் உறுதியாக உள்ளார். குன்னுடையான் தான் விரும்பிய பெண்ணை மணம் செய்து பின்னர் தம்பதிகள் இருவரும் குன்னுடையானின் சொந்த மண்ணான அழகிய காவேரி ஆறு பாயும் பொன்னிவள நாட்டை தேடிச் செல்வார்கள்.